நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து கால் பண்ணியிருந்த அந்த டிரைவர் போஸ்டிங் மற்றும் xerox operator, cashier, telephone operator, xerox operator, typist போன்ற பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4/5/2024 மற்றும் 5/5/2024 அன்னைக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து நடந்தது. அதற்கான மார்க்கு, உங்களுடைய மார்க் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணீங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. கூடிய விரைவில் இன்னும் ஒரு 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் இப்போ இருந்தே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இந்த ப்ராக்டிக்கெல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற சம்மந்தமாக நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணிக்கிங்க அப்படின்னு, சார் என்கிட்ட ரோல் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களோட மெயில் போய் பாருங்கள், அப்ளிகேஷன் நம்பர்னு இருக்கும். அந்த அப்ளிகேஷன் நம்பர் போட்டு டேட்டா பர்த் போட்டு இந்த கேப்சா எடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து இந்த பேஜில் வந்து காமிச்சிரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரைவருக்கும் அதே மாதிரி தான். உங்கள் ரோல் நம்பர் இருக்கும். அப்படி சப்போஸ் மெயில் பார்க்க முடியலன்னா உங்களுடைய நீங்கள் ஏற்கனவே பிரிண்ட் காப்பி ஹால் டிக்கெட் வச்சிருப்பீங்க, அதில் பாருங்கள். அதுலேயும் பார்க்க முடியல அப்படின்னா உங்கள் மொபைலில் மெசேஜ் வந்திருக்கும், அந்த இதையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். சரிங்களா? மெயிலில் கண்டிப்பாக இருக்கும், நீங்கள் எடுத்து பாருங்கள். சப்போஸ் எனக்கு வரல சார் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் போஸ்டிங்க்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டெலிஃபோன் ஆப்ரேட்டர் இதுக்கு எல்லாமே ப்ராக்டிக்கல் வைப்பாங்க. அதனால் ஒன்றுமே ஒரு கட் ஆஃப் மார்க் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. ஒரு லிஸ்ட், செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. யாரெல்லாம் ப்ராக்டிக்கல் வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஒரு 2-3 நாட்களில் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. அவங்கெல்லாம் இந்த ப்ராக்டிக்கலுக்கு வந்து நீங்கள் தயாராகிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு நிறைய பேர் இந்த எக்ஸாம் எழுதி மறந்து போயிருப்பாங்க. தயவுசெய்து இந்த சேனலை அவங்களுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.